அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குடும்பம் மன நிறைவான குடும்பமாக ஆகணும் அப்படின்னா அங்கே கணவன் மனைவிக்கு இடையில கரெக்டான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். இல்லைன்னா மொத்த குடும்பமே அவஸ்தைப்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். அண்ட் இன்னும் உங்களுக்கு மேரேஜ் ஆகலை, இனிமே தான் ஆக போகுது அப்படின்னா அப்போது நீங்கள் இந்த வீடியோ பார்க்கணும். ஏன்னா எல்லாருக்குமே ஏற்ற மாதிரியான வீடியோ இந்த video. And gents and ladies எல்லாருமே கண்டிப்பாக பார்க்க வேண்டிய வீடியோ. ஸோ இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக பிடிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இப்போ ரீசன்ட் டேஸாக நம்மக்கிட்ட Life coaching வரக்கூடிய பெண்கள் எல்லாருமே வைக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட் என்னென்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள பிரச்சனை தான். நிறைய பெண்கள் நான் என்ன சொன்னாலும் என் ஹஸ்பண்ட் கேட்க மாட்றாரு, என்னை புரிஞ்சுக்க மாட்றாரு, இல்லை ஏதாச்சும் என்ன சொ குறை சொல்லிக்கிட்டே இருக்காரு, இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. இதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் பத்தலை. எவ்வளோதான் நீங்கள் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணாலும் சில விஷயங்களை உங்கள் கணவன்கிட்டேருந்து மாற்ற முடியாது. ஆனால் ஒரு சில விஷயங்களை நம்ம சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய கணவர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாறுவார். இது வேற யாருமே சொல்லி அவங்க மாறுறது கிடையாது. நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் கண்டினியூவாக பண்ணிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஹஸ்பண்ட் கிட்டேருந்து நிறைய மாற்றத்தை உங்களால் உணர முடியும். அது என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஹஸ்பண்ட் இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறணும். இது வந்துட்டு செல்ஃப் க்ரூமிங்லேயும் அடங்கும். ஸோ நம்மளை நாம் எப்போவுமே நம்ம அழகாக ட்ரெஸ் பண்ணுறது, நம்ம அழகாக நீட்டாக வச்சுக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு பழக்கம்தான். இது வந்துட்டு ஸ்பெஷலாக நம்ம வீட்டை ஹஸ்பண்ட் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் நம்ம அழகுபடுத்திக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா வீட்டில் இருக்கும்போது நம்ம நைட்டி போட்டுட்டு அப்படி எண்ணெய் வடிஞ்ச மூஞ்சியோட நம்ம வீட்டுக்குள்ளே திரிஞ்சோன்னா அது நல்லாவே இருக்காது. ஸோ அந்த மாதிரி நம்ம இருக்கும்போது வெளியில் நல்லா மேக்கப் பண்ணிட்டு நீட்டாக போகக்கூடிய பெண்களை பார்த்து ஆண்களுக்கு கவனம் மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இது ப்ராக்டிக்கலாக தான் நான் சொல்கிறேன். அதனால இந்த விஷயத்தை உணர்ந்து நீங்கள் இனிமேல் சேஞ்ச் பண்ண ஆரம்பிங்க. ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா அழகான ட்ரெஸ் போட்டுக்கிறணும். அண்ட் குளிச்சிங்க அப்படின்னா குளிச்ச அன்னைக்குன்னு ஹேரை வந்து நல்லா லூஸ் ஹேர் விட்டுக்கோங்க வீட்டில் இருக்கும்போது. அண்ட் அடுத்து நல்லா பர்ஃப்யூம் போட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களை எப்படி நீங்கள் அழகுபடுத்திப்பீங்களோ அதே மாதிரி அழகுபடுத்திக்கோங்க. அது ரொம்பவே முக்கியம். இது எதுக்கு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட கணவனோட கண்களுக்கு நாம் எப்போவுமே அழகாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மற்ற பெண்கள் மேலே எந்த ஒரு ஈர்ப்புமே ஏற்படாது. அப்படி ஆகுது அப்படின்னா நாம் ஏதோ மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்றத நாம் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறணும். அடுத்து செகண்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பிடிச்ச மாதிரி தான் அவங்க இருக்கணும், நமக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், நமக்கு பிடிச்ச மாதிரி வெளியில் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த ஆட்டிடியூடை வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது.
அது தப்பு கிடையாது. இருந்தாலுமே நமக்கு பிடிச்ச மாதிரி மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய எண்ணத்தை ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணுங்க. அவங்களுக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்றத தெரிஞ்சு அதுக்கு ஃபர்ஸ்ட்டு நீங்கள் மதிப்பு கொடுங்க. ஸோ அதை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய விஷயமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பாராட்டுறதுக்கும் தயங்காதீங்க. ஏன்னா நம்ம லேடிஸ் வந்துட்டு ஓப்பனாக நம்ம பாராட்டலை அப்படின்னா நீங்கள் ஏன் பாராட்டலைன்னு கூட கேட்டுருவோம். ஆனால் ஆண்கள் அப்படி கிடையாது, அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனால் நம்ம அப்ரிஷியேட் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த உலகத்துலேயே நம்ம தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்களா ஆயிடுவோம். அதனால அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் வந்துட்டு மதிப்பு கொடுங்க ஃபஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களுக்கு மதிப்பு கொடுக்கும்போது நாளாக நாளாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களுக்கு அவங்க மதிப்பு கொடுப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நடக்கணும்னு அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அண்ட் இதில் மாற வேண்டியது நாம தான். நம்மளுடைய எண்ணங்களை மாற்றுவோம், கண்டிப்பாக Life இல் வந்து சந்தோஷமாக இருக்கலாம். அடுத்ததாக மூணாவது முக்கியமான பாயிண்ட்டு, சில பெண்கள் வந்து பண்ணக்கூடிய மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா பப்ளிக் பிளேசஸில் இருக்கும்போது ஹஸ்பண்டை வந்துட்டு கொஞ்சம் இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசுவாங்க. அது கேலி பண்ணுறது அப்படின்னு இல்லாமல் அதுக்கும் கொஞ்சம் மேலே, அதாவது அவங்க ஏதாச்சும் தப்பு பண்ணாங்க அப்படின்னா அந்த பப்ளிக்ல வந்துட்டு அந்த விஷயத்த சுட்டி காட்டுறது, அவங்க மேலே எரிஞ்சு விழறது, இந்த மாதிரி. ஸோ அவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா நாலு செவத்துக்குள்ள நீங்கள் என்ன வேணாலும் அவங்க நீங்கள் திட்டிக்கோங்க. ஆனால் வெளியில அடுத்தவங்க முன்னாடி கண்டிப்பாக கணவனுக்கு மதிப்பு கொடுக்கணும். ஏன்னா நம்மளுடைய கணவன் அப்படின்றது நம்மில் பாதி தான். ஸோ நம்மில் பாதி அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக அவங்கள இன்சல்ட் பண்ணவோ அடுத்தவங்க முன்னாடி கேவலமாக பேசுறதோ அந்த ஒரு எண்ணமே நமக்கு வரவே வராது. ஸோ இதுலையும் மாற்ற வேண்டியது நம்மளுடைய எண்ணங்களை தான். ஸோ நம்மளுடைய எண்ணங்களை சேஞ்ச் பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் தான். அடுத்ததாக நாலாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். இப்போ ஹஸ்பண்ட் வந்துட்டு கோவமாக இருக்காங்க அப்படின்னா அவங்க கோவமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் வந்துட்டு ரொம்ப பேசி முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா நார்மலாகவே ஆண்களுடைய குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோவமாக இருக்கும்போது நீங்கள் என்னதான் நீங்கள் போய் ப்ரூஃப் பண்ண நினச்சாலுமே அவங்க அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க. அவங்களுக்கு மேலே உங்களோட குரலை உயர்த்தி நீங்கள் பேசும்போது இன்னும் இன்னும் கோபம் ஜாஸ்தி தான் ஆகும் ஆண்களுக்கு. இது வந்து ப்ராக்டிக்கலாகவே உள்ள விஷயம்தான். இயற்கையாகவே இறைவனுடைய படைப்பு அந்த மாதிரி இருக்குது. ஸோ நாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம மேலே தப்பு இல்லை, அவங்க மேலே தான் தப்பாக இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் எதுவுமே பேசாதீங்க. அவங்களுடைய கோபம் அடங்குறது வரை அமைதியாக இருந்துட்டு அடுத்த நாள் கூட ஆகட்டும், ஸோ அவங்களே அதை உணர்ந்து ரியலைஸ் பண்ணி ஆமாம் என் மேலே தான் தப்பு அப்படின்னு ஒத்துக்குவாங்க. இதில் நீங்கள் பண்ண வேண்டியது எதுவுமே இல்லை, நீங்கள் அமைதியாக வாயை மூடிட்டு இருக்கிறது மட்டும்தான். அடுத்ததாக ஆறாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்துடலாம். முக்கியமான பாயிண்ட்டு, நிறைய வீட்டில் நடக்கக்கூடியது. சின்ன சின்ன சண்டை நடக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள. ஆனால் அந்த சண்டை முடிஞ்சிட்டு கொஞ்சம் சமாதானம் ஆயிட்டாங்க அப்படின்னா திரும்ப பழையபடி அந்த சண்டை ஏன் வந்துச்சு, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க, இல்லை எனக்கு உண்மை தெரிஞ்சே ஆகணும், நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க, உங்கள் மேலே தான் தப்பு, நீங்கள் ஒத்துக்கறணும் அப்படின்ற மாதிரி பெண்கள் வந்து பழைய விஷயங்களை திரும்ப திரும்ப பேசி, பழைய விஷயங்களை பேசி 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 இன்னும் இரிட்டேட் பண்ணிடுவாங்க. ஆனால் ஆண்களுடைய குணம் பார்த்தீங்கன்னா, அந்த பழைய விஷயத்தை பற்றி பேசக்கூடாது, அதை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் அதை பற்றி பேசாதீங்க. இப்போ இந்த நிமிஷம் நம்ம சந்தோஷமாக வாழ்கிறோமா அதை மட்டும் நினைங்க. ஏற்கனவே பண்ண தப்பை நீங்கள் குத்தி காட்டுறது, சுட்டி காட்டுறது, ஏன் இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சு, இல்லை நீங்கள் சண்டையாக இருக்கும்போது நீங்கள் ஏன் இந்த மாதிரி வார்த்தையை விட்டீங்க அப்படின்ற விஷயங்களை பற்றி பேசாதீங்க. ஸோ இனிமேல் உங்களுக்கு இடையில சின்ன சின்ன சண்டை வந்துச்சு அப்படின்னா அந்த சண்டை வந்த காரணங்களை பற்றியோ இல்லை சண்டை வந்த அந்த ஒரு சுச்சுவேஷனை பற்றியோ திரும்ப பேசாதீங்க. அப்படி பேசுனா கண்டிப்பாக நம்ம மேலே வெறுப்பு இன்னும் ஜாஸ்தியாகும். ஸோ இந்த இடத்துல மாற வேண்டியது நாம தான். ஸோ நாம மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய கணவன் கண்டிப்பாக நமக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்குவார். அடுத்ததாக ஏழாவது பாயிண்ட்டு ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது கணவன் மனைவிக்கு இடையில ஒரு பெரிய பிரச்சனை நடக்கும். ஸோ Life இல் வந்து எல்லாமே இருக்க தான் செய்யும். ஏன்னா ஒரு கணவன் மனைவின்றது கரெக்டான அண்டர்ஸ்டாண்டிங் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சயின்டிஃபிக்கலி ப்ரூஃப் பண்ணது. பத்து வருஷம் கடந்தால் மட்டும்தான் ஒருத்தவங்களை ஒருத்தவங்க கண்டிப்பாக புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்க முடியும். ஸோ அந்த பத்து வருஷத்துக்கு இடைப்பட்ட நேரத்தில் நிறைய பிரச்சனைகள் வரலாம், சண்டைகள் வரலாம், இல்லை சின்ன சின்ன விஷயங்களில் கூட நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வரலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் நமக்கு பெரிய ஒரு சண்டை வந்துடுச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து கணவர் நம்மளோட சேர்ந்து வாழக்கூடிய அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் பழைய விஷயங்களை பற்றி பேசாதீங்க. நீங்கள் அப்படி பண்ணவர் தானே, இப்படி பண்ணவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே குத்தி காட்டுற மாதிரி பேசாதீங்க. அவரு பழைய விஷயங்களை மறந்துட்டு தன் தவறை உணர்ந்து உங்ககிட்ட சேர்ந்து வாழக்கூடிய அந்த தருணத்துல கண்டிப்பா நீங்க பழைய விஷயத்தை பத்தி பேசாதீங்க. அது எவ்வளோ பெரிய தவறா இருந்தாலுமே பரவாயில்ல, அவங்க தன்னுடைய தவறை உணர்ந்து உங்ககிட்ட வந்துட்டாங்கன்னா தயவு செஞ்சு திரும்ப திரும்ப நீங்க அதை பேசாதீங்க. ஏன்னா ஒரு தப்பை உணர்ந்து நம்ம கிட்ட வரும்போது அவங்க ஒரு குழந்தை மாதிரி, நம்ம திரும்ப அந்த தவறை பத்தி பேசும்போது குத்தி காட்டும் போது அவங்க மனசு அவ்வளோ வலிக்கும். அப்போ நம்ம ஏன் திரும்ப அந்த தவறை பண்ணக்கூடாதுங்கிற எண்ணம் ஏற்படுறதுக்கும் பெண் தான் காரணமா ஆகிறா. ஸோ இனிமேல் ஒரு பெரிய பிரச்சனை வந்து அவங்க அவங்களோட சேர்ந்து வாழ்ந்தாங்க அப்படின்னா தயவு செஞ்சு நீங்க பழைய பத்தி பேசாதீங்க, பழைய விஷயத்தை பத்தி பேசாதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பெண்கள் இந்த விஷயத்த கேட்கறதே கிடையாது. என்னோட Life கோச்சிங்லேயுமே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த விஷயத்தை நான் சொல்றேன். ஸோ கண்டிப்பா நீங்களும் ஃபாலோ பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில நான் சொல்றேன். அண்ட் அந்த மாதிரி நீங்க குத்தி காட்டாம நீங்க அந்த சமயத்துல அவங்க மேல ரொம்ப நீங்க அன்பா நீங்க நடந்துக்கோங்களேன். அப்புறம் பாருங்க, அவங்க நினைப்பாங்க, நம்ம இவ்ளோ தப்பு பண்ணியுமே நான் அந்த தப்பை பத்தியே பேசாம நம்ம மேல இவ்ளோ அன்பா இருக்கிற மனைவியை நம்ம இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி கண்டிப்பா அவங்களுக்கு குற்ற உணர்ச்சி வரும். ஸோ இது மூலமா திரும்ப அந்த தப்பு பண்ணவே மாட்டாரு. அதனால கண்டிப்பா நம்முடைய அன்பை ட்ரூவா கொடுக்கணும், உண்மையான காதலை கொடுத்து பாருங்க, கண்டிப்பா வாழ்க்கை சந்தோஷமா மாறும். அடுத்ததா எட்டாவது பாயிண்ட்டு, கணவன் மனைவி ரெண்டு பேருமே வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக வெளியில் போகணும். வெளியில் போய் நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு நல்லா மனசு விட்டு பேசி சிரிச்சிட்டு வரணும். அது நீங்கள் வெளியில் எங்கே போனாலுமே சரி, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பார்க் இருந்துச்சு அப்படின்னா பார்க்குக்கு போங்க. இப்போ எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா பீச் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பீச் இருக்குது அப்படின்னா நல்லா ரெண்டு பேர் நடந்து போங்க. நீங்கள் பைக்லேயோ கார்லேயோ போகிறத விட கொஞ்சம் வெளியில் நீங்கள் ஒன்றா நீங்கள் ஒன்றா நடந்து பாருங்கள். ஸோ வெளியில் நடந்து போகும்போது நிறைய விஷயங்கள் மனசு விட்டு கணவன் மனைவிக்கு இடையில பேசுறதுக்கு சான்சஸ் அதிகம். ஸோ அந்த மாதிரி டைமில் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிட்டு கச்சா முச்சான்னு கத்திக்கிட்டு அவங்களோட டென்ஷன் ஆகாமல் குழந்தைங்களை வந்துட்டு வேற எங்கேயாச்சும் அனுப்பிட்டு இல்லை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நீங்கள் வந்துட்டு ரெண்டு பேர் மட்டும் தனியாக வெளியில் போங்க. இன்னுமே நடந்து போகிறது இன்னும் பெஸ்ட்டு. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் வாரம் வாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ண முடியும். அவருக்கு என்ன பிடிக்கும், அவளுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத நீங்களும் உங்களோட கணவனும் கண்டிப்பாக புரிஞ்சுப்பீங்க. சில பேர் வந்துட்டு வெளிநாட்டில் இருப்பாங்க ஹஸ்பண்ட். ஸோ அவங்கெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக ஃபாரினில் வந்துட்டு லீவ் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு எப்போ லீவாக இருக்கோ அந்த அன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ அதிகபட்சமாக உங்களால் ஃபோன் பேச முடியுமோ ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் கூட நல்லா ஃப்ரீயாக மனசு விட்டு ஃபோன் பேசுங்க. குழந்தைங்களோட எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நல்லா மனசு விட்டு நீங்கள் ஃபோன் பேசும்போது அவங்களுக்கு நல்லா மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். ஊரில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். ஸோ நீங்கள் இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள், ஸோ நல்ல விஷயங்களை மட்டும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கணவனுக்கு சொல்லுங்கள். மனசு கஷ்டப்படுற மாதிரியான விஷயங்கள் இல்லை ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்குது, மாமியாரோட பிரச்சனை, நாத்தனாரோட பிரச்சனை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லாதீங்க. இது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கணவனுக்கும் மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய கணவனுக்குமே சரி. ஏன்னா இப்போ நான் பேச வந்தது நெக்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு போயிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஓகே, நான் சொல்லி முடிச்சிடுறேன். இப்போது நீங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலுமே சரி, அதை உடனே போய் கணவன் காதில் போய் சொல்லணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா அவர் ஒர்க் டென்ஷனில் நிறைய விஷயங்கள் மைண்டுக்குள்ளே அப்படியே ஓடிட்டுருக்கும். வீட்டுக்கு வந்தாதான் நிம்மதி அப்படின்னு நினைக்கக்கூடிய கணவன்கிட்ட வீட்டுக்கு வந்த உடனேயே எல்லா பிரச்சனையும் நம்ம சொல்லி நம்ம தீர்த்துறணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம மேலே இன்னும் வெறுப்பு வரும். அப்புறம் வீட்டுக்கு வர்றதை நினச்சாலே அவருக்கு இரிட்டேட்டிங் ஆகிடும். ஸோ நம்ம ரொம்ப அமைதியாக அவர் நல்ல ஒரு நல்ல மைண்ட் செட்டில் இருக்கும்போது அந்த பிரச்சனையானது சொல்லக்கூடிய விஷயமா இருந்தால் மட்டும் சொல்லுங்க. இல்லை அப்படின்னா அவரால் தீர்த்து வைக்க முடியாத பிரச்சனையாக இருந்துச்சுன்னா சொல்ல வேணாம், நம்மளே கவனித்து நம்மளே பார்த்துப்போம், சரி ஓகே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களையுமே கணவனுக்காக பார்த்து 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 நீங்கள் பண்ணும்போது உங்கள் மேலே அவருக்கு இன்னும் காதல் வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குமே தவிர கண்டிப்பாக குறையாது. ஸோ கணவனை வந்து குறை சொல்லாதீங்க. நம்ம மேலே உள்ள குறையை நம்ம திருத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கணவன் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நடந்துப்பாருன்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதி தான்.
ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்த கமெண்ட்டை இப்போ நம்ம வந்து கிளியர் பண்ணிடலாம். அதில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, என்னோடய ஹஸ்பண்ட் சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பளம் எல்லாத்தையுமே என்னோட நாத்தனார் வந்து வாங்கி வச்சுக்கிறாங்க, என்கிட்ட கொடுக்கவே மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பார்க்கும்போது நீங்கள் வந்து நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, அது உங்களோட Life இல் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அதை இன்னும் நீங்கள் ஒரு எதிர்பார்ப்போடு தான் வச்சுருக்கீங்க. இந்த எண்ணத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் மாற்றுங்க. நீங்கள் மாற்ற வேண்டியது உங்கள் மாமியாரையோ உங்கள் நாத்தனாரையோ இல்லை உங்களுடைய கணவனையோ கிடையாது. அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறாங்க, உங்கள் கையில் கொடுக்கல அப்படின்னா கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்க, எல்லாமே கொஞ்ச நாள்ல சரி ஆயிடும் அப்படின்னு நீங்கள் நம்பணும். நீங்கள் அந்த மாதிரி முழுமையாக நீங்கள் நம்புறது மூலமாக உங்களுடைய நாத்தனாரிடம் கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஏற்பட்டு அவங்களுக்கு உங்கள் கணவரோட பணம் தேவைப்படாமல் கூட போகலாம். அவங்களுக்கு வேற வழியில எந்த வழியிலையாச்சும் அவங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு பணம் சேரலாம். ஸோ இது மூலமாக உங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும். அடுத்த கமெண்ட் என்னன்னு பார்க்கலாம். நானும் என்னோட கணவரும் உட்காந்து பேசிட்டு இருந்தோம் அப்படின்னாலே என்னோட மாமியாருக்கு பிடிக்க மாட்டுது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ மாமியார் அப்படின்றவங்க நம்முடைய கணவரை பெற்று வளர்த்து அவங்க நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து நம்ம கிட்ட கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் அவங்களுக்கு ஒரு சின்ன பொசசிவ்னஸ் இருக்கலாம் மேபி. இப்போ நம்ம பையன் வந்து நம்ம கிட்ட பேச மாட்றான், கல்யாணம் ஆனதுக்கப்புறமா அவன் ஒய்ஃபை தான் கண்டுக்கிறான், நம்மளை வந்துட்டு கண்டுக்கவே மாட்றான் அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கமாக கூட இருக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி ப்ளஸ்ஸாக நீங்கள் நினச்சிக்கோங்க. மாமியார் வந்து பேசவே விட மாட்றாங்க, உட்காந்து பேசுனால அவங்களுக்கு பிடிக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு எந்த தாயுமே அப்படி நினைக்க மாட்டாங்க. அவங்க கெட்டவங்களா இருந்தாலுமே சரி, நான் மாமியாருக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. மாமியாரும் ஒரு பெண்ணு தான், நாமளும் ஒரு பெண்ணு தான். ஸோ ஒரு பெண்ணோட மனநிலையை நம்மளே புரிஞ்சுக்கல அப்படின்னா வேற யாரு புரிஞ்சுப்பா? ஸோ அதை நீங்கள் வந்து ப்ளஸ்ஸாக எடுத்துக்கோங்க. என்னோட கணவன் மேலே அவங்க பாசமாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிக்கல போல. ஸோ நாள் போக போக நான் என்னோட கணவன் மேலே வச்ச பாசம் என்னோட மாமியார் புரிஞ்சுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா கண்டிப்பாக நான் சந்தோஷமாக இருப்பேன், ஒரு நாள் மாறும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் கொண்டு வர்றது மூலமாக கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை வந்து சந்தோஷமாக அமையும். ஸோ நம்மளோட எண்ணங்களில் கண்டிப்பாக ஒரு தெளிவு வேணும். நெக்ஸ்ட் கமெண்ட் என்னன்னு பார்த்தலாம். என் ஹஸ்பண்ட் சேலரி என்கிட்ட கொடுக்கவே மாட்றாரு, அம்மாட்ட கொடுத்துட்றாரு, எனக்கு காசு தேவைப்படுது அப்படின்ட்டு அவர் புரிஞ்சுக்க மாட்றாரு அப்படின்ட்டு. ஸோ இது வந்துட்டு ஒரு நடுநிலையான ஒரு மனநிலையில் அவர் இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சுச்சுவேஷனை நீங்கள் சொல்லி அவர்கிட்ட கொஞ்சம் புரிய வைங்க. கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு மனநிலையில் இருக்கும்போது உங்களுடைய கணவர்கிட்ட நீங்கள் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதுக்கு ரீசனே இதுதான். உங்களை அவர் புரிஞ்சுக்கலை புரிஞ்சுக்கலன்னு நீங்கள் அதை ஒரு பெரிய ஒரு மைனஸாக எடுக்காதீங்க, நெகட்டிவாக போகாதீங்க. உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒரு பீச்சுக்கோ இல்லை ஒரு வாக்கிங்கோ எங்கேயோ ஒரு பக்கத்தில் ஒரு பார்க்கோ எங்கேயாச்சும் போங்க. போய் நீங்கள் தனியாக பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நீங்கள் அதை கொஞ்சம் அவருக்கு புரிகிற மாதிரி நீங்கள் மென்மையாக நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். எனக்கு சில தேவைகள் இருக்குது, என்கிட்ட அமௌண்ட் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் தன்மையாக பேசி அவர்கிட்ட புரிய வச்சிங்கன்னா கண்டிப்பாக அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிப்பார். ஸோ இதெல்லாம் நான் சொல்கிறதுக்கு டைமே இல்லை, அவர் என்னை ஏற்றுக்கவே மாட்டார், புரிஞ்சிக்கவே மாட்டார் நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு நாள் மாறும். என்னோட Life கண்டிப்பாக மாறும். என்னோட பேச்சை ஃபுல் அண்ட் ஃபுல் கேட்பாரு. நான் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக என்னோட கணவரோட சேர்ந்து நான் வாழ்வேன். அவரோட சம்பளத்தை என் கையில் கொடுப்பாரு. நாங்கள் எல்லாருமே ஒன்றா சந்தோஷமாக இருப்போம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் கொண்டு வாங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் டே நீங்கள் வேலை செஞ்சுட்டு நைட் டைமில் ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. சில பேருக்கு ஹஸ்பண்ட் வந்து ஈவினிங் டைமே வேலை விட்டு வந்துடுவாங்க. ஸோ அவங்க வேலை விட்டு வர்ற டைமில் நீங்கள் எப்போவுமே மைண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்களுடைய ஸ்மைலிங் ஃபேஸோடு நீங்கள் இருக்கணும். ஸோ வீட்டில் குழந்தைங்களோட கத்திக்கிட்டு டென்ஷன் ஆகிட்டு அப்படியே அந்த சிடுமூஞ்சி மாதிரி அந்த ஃபேஸோடவே வேலை விட்டு வரக்கூடிய கணவரிடம் நீங்கள் உங்களுடைய ஃபேஸை வந்து காட்டாதீங்க. உங்கள் மனசு எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலுமே சரி, ஒரு சின்ன ஒரு ஸ்மைலிங் கொடுத்து பாருங்களேன், அதோட பவர்ஃபுல்லே தனியாக இருக்கும். அதுக்கப்புறமா உங்களுடைய கணவர் உங்களுடைய பேச்சை தான் கேட்பாரு. நீங்கள் என்ன சொன்னாலுமே உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போவார். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ஸ்மைலில் கண்டிப்பாக மாற்றத்தை கொண்டு வாங்க. நல்லா சிரித்த முகத்தோடு இருங்க. ஓகே, நான் சொன்ன இப்போ பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்னும் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருக்காச்சும் தேவைப்படலாம். ஸோ அவங்களுக்கு தேவைப்பட்டவங்களுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.